நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தாறு அடிகள் வரை. மாயிருள் ஞாலம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம், ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினிது ஒழுகி காதலின் உவந்து வரங்கொடுத்தன்றே. ஒரு முகம் மந்திர விதியின் மரபுலி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்கும்மே. இதன் பொருள், முருகப்பெருமானுடைய ஆறுமுக மண்டலங்களில் மூன்று முகங்களை பற்றிய இயல்பை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார். மிகவும் பெரிய பூமி குற்றமின்றி விளங்க பல ஒளிகளுமாக விளங்குமாறு நின்றது ஒரு திருமுக மண்டலம். ஒரு முகமானது ஒரு பொருள் மேல் ஆசைப்பட்டார் வாழ்த்த விரும்பி இனிதாகச் சென்று அன்பினால் மகிழ்ந்து அவர் வேண்டின வரங்களை கொடுத்தருளியது. ஒரு முகமானது மந்திரங்கள் விதிக்கப்பட்ட வேத விதியால் மரபு வழாத பிராமணர்களுடைய யாகத்தை திருவுள்ளம் பற்றி அருளியது என்று குறிப்பிடுகின்றார்.